Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பிரதீப், பவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து வெளியில் அவுட்டிங் தான் வந்து போக போகிறோம். இது வந்து ஒரு ஹாப்பியான ஈவினிங்காக வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த ஈவினிங்கை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. நாங்கள் எல்லாருமே வந்து ஆக்சுவலாக பவி, பிருத்வி ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, அக்கா நம்ம வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ எங்கேயாவது நல்லா வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவருக்குமே ஆஃபீஸ்லேருந்து ஒரு 4 o'clock கிட்ட வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா பசங்க எல்லாரையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. பிருத்திவிக்குமே கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு அப்படின்றதுனால அவர் மார்னிங் வந்து வெளியில் போயிட்டார். அப்போது பவி மட்டும்தான் நம்மளோட வீட்டில் வந்து இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க நம்மளோட வீட்டில் ஸ்டே பண்ணுறதா தான் வந்து பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க நம்ம வீட்டில், ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பர்சனலாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா வினியாவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கா, அவள் நைட்டில் எந்திரிச்சு அழுவா, தம்பியுமே வந்து அழுவான், எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிருத்வியும் பவியும் சிஸ்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பக்கத்தில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னோம், இல்லை இங்கேயே படுத்துக்கலாம், கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டாங்க. கொஞ்சம் அது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார், டபுள் பெட்ரூம் இருக்கிற வீடாக வந்து சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நாங்கள் இதுலேயே அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஹவுஸ் ஓனரும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. ஆக்சுவலாக பிருத்வி, பவி, தம்பிங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோரம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிருத்வி தான் வந்து பிளான் ஃபுல்லாகவே போட்டார். இங்கேருந்து ஃபோரம் கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து எங்களோட வண்டியை வந்து எடுத்துக்கிட்டோம். அவர், நான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
ஸ்ரதன் 3 பேரும் ஆக்சுவலாக அவரோட வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஆக்டிவாக இருக்கும், அதில் வந்து பார்த்திங்கன்னா பிருத்வி, பவி, அதுக்கப்புறம் அவங்களோட 2 பசங்க வந்து கிளம்பிட்டாங்க. பிருத்வியோட ஃப்ரெண்டு ஆக்சுவலாக பிரதீப்னு ஒருத்தர் இருக்கார். அவருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குமே வந்து தெரிஞ்சவர் தான். பிருத்வி மூலியமாக தான் வந்து அந்த தம்பி எங்களுக்கு தெரியும். அவருமே வந்து கூட ஜாயின் பண்ணியிருந்தார். அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து அவரோட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் அவங்க 2 பேரையும் ஒரு வண்டியில் வந்து ஃபஸ்ட்டே வந்து அனுப்பி வச்சாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஃபோரம் மால் வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. லாக்டவுனுக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து ஃபோரம் வந்து வந்தோம். ஏன்னா தம்பிக்கு அங்கே ஃபன் சிட்டி வந்து அடிக்கடி கூட்டிகிட்டு வருவோம் தேவேஷை. அதனால் அவன் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான்றதுனால அடிக்கடி வருவோம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் சுத்தமாக நாங்கள் போகவே வந்து இல்லை. அதனால் இது பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது அந்த ஃபன் சிட்டி மட்டும்தான். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் வந்து பார்க்கிங் வந்து இருக்கும். பார்க்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பார்க்கிங் வந்து கீழே இருக்கும் அப்படின்றதுனால பிருத்விலாம் வந்து முன்னாடியே போனதுனால அவர் ஃபஸ்ட்டு வந்து போயிட்டாரு. எனக்கு இந்த மாதிரி இப்படி இறக்கத்தில் எப்பவுமே வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அதில் தம்பியை வேற வச்சுட்டு இருந்தேன். அதனால் ரொம்பவே வந்து பயமாக தான் வந்து இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பிருத்வி பவி எல்லாருமே. யார் ஜாலியாக இருந்தோமோ இல்லையோ, ஸ்ரதன் வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து ஆயிட்டான். ஏன்னா அவனுக்கு இந்த மாதிரி வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட இந்த மாதிரி வெளியில் வரும்போது நிறைய ஆளுங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவனுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் வந்து இருக்கும். பார்க்கிங்கில் ஃபைனலாக பார்த்திங்கன்னா வண்டி எல்லாத்தையுமே வந்து விட்டாச்சு. தம்பிக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா ஒரு பாட்டிலில் தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே போகிறோம் அப்படின்றதுனால தண்ணி வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்து பேக்கில் வந்து வச்சுருந்தேன். அது எப்படி கொட்டுச்சு அப்படின்றது சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. பேக் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொட்டிடுச்சு. என்னோடய மொபைலுமே வந்து ஆக்சுவலாக அதில் தான் வந்து வச்சுருந்தேன். மொபைல் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. புது மொபைல் வேறு, ரொம்ப பயந்துட்டேன் நான். எனக்கு எப்போ அது ரியலைஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் இருந்து தண்ணி கீழே சொட்டிகிட்டே இருக்குது. என்னடா கூட வரும்போதெல்லாம் தண்ணி சொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா அதெல்லாம் எடுத்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேலே போனோம். ஸ்ரதனுக்கு வந்து இந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அங்கே பார்த்தீங்கன்னா வினியா வேற விளையாடிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே இன்னும் ரொம்பவே வந்து ஹாப்பி ஆகிட்டான். வினியாவுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்தா. அந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பசங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, அவங்க ரொம்ப ஹாப்பியாகவே தான் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணாங்க. பிருத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா அவருமே குழந்த மாதிரி தான் ரொம்ப ஜாலியாக வந்து வந்துட்டு இருந்தார். சிஸ்டர் இன்னைக்கு போயிட்டு நம்ம ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து இருந்தார். பசங்களை விட அவர் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தார், ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். பவியும் நானும் வந்து பேசிகிட்டே வந்து போனோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவேஷும் பிரதீப் தம்பியும் வந்து வரவே இல்லை. அவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே வந்து வந்துட்டாங்களாம். அதாவது 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்குள்ளே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் மெயின் ரோட்டில் வந்துட்டு இருந்தோம். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக தான் வந்து இருந்துச்சு. மாலில் பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. நான் இங்கே இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து எப்போவுமே பர்ச்சேஸ் பண்ணது வந்து கிடையாது. இங்கே ஃபோரம் வந்தோன்னா மேலே வந்து ஃபுட் கோர்ட் இருக்கும். அங்கே விட்டோம் அப்படின்னா ஃபன் சிட்டி இருக்கும். அங்கே இந்த ரெண்டு இடம் தான் வந்து நான் போயிருக்கேன். மற்றபடி இங்கே மால்லெல்லாம் வந்து ஏதோ ஷாப்பிங்லாம் நான் இது வரைக்குமே வந்து பண்ணது வந்து கிடையாது. சும்மா பார்த்தது கூட கிடையாது. கடையை போய் விசிட் பண்ணி கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போயிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஃபன் சிட்டி தான் வந்து போகிறோம். பிருத்வி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாரு, சிஸ்டர் இங்கே போகணுன்னா பசங்க எல்லாருமே வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுனால சரி ஃபஸ்ட்டு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டிசைட் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபன் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. எனக்கு இதுக்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்னென்னா, என்னோடய லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா கார் எல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு ரைடு மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து நாங்கள் லாக்டவுனுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வரும்போது அதில் வந்து அந்த தேவேஷ் வந்து அலௌடு இல்லை, ஏன்னா ஏஜ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே வந்தோடனே நானும் அதான் நினச்சேன். தேவேஷ்மே அதான் ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து சொன்னான், அம்மா இங்கே என்ன அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களே, இப்போ நான் வளர்ந்துட்டேன், இப்போ வந்து இங்கே அலோவ் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்ரதனை எங்களால் கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு.
அவனுக்கு புதுசாக இருக்குன்னு நினைக்கிறேன் இவ்வளோ டாய்ஸ் எல்லாம் பார்க்குறது. ஆக்சுவலாக இப்போ வந்து பொம்மையெல்லாம் பார்த்து டாய்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து டாய்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுத்ததில்ல. ஆனால் இப்போ ஊருக்கு போயிருந்தப்போ அவங்க தாத்தா கிட்ட வந்து வெளியில் வந்து பொம்மை இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தாத்தா டாய்ஸ் டாய்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அவன் அப்படி சொல்கிறதே வந்து நான் கேட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வேணும் அது வேணும் அதில் போகலாம் இதில் போகலான்னு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக வந்திருந்தான். அவனை பார்க்கும்போது எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நிறைய டாய்ஸ் நிறைய கேம்ஸ் வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக இது எல்லாத்துலேயுமே நான் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி வரும்போது எல்லாத்துலேயுமே வந்து விளையாடியிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலலாம் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. பிருத்வி தான் கேட்டுகிட்டே இருந்தார், சிஸ்டர் என்ன சிஸ்டர் நீங்கள் எதுலேயுமே விளையாடவே மாட்டீங்க, சைலண்ட்டாகவே இருக்கீங்க அப்படின்னு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பிருத்வி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து விளையாடிட்டு இருந்தார். பசங்களோட பசங்களாகவே வந்து மாறிட்டார். தேவேஷ் என்ஜாய் பண்ணானா பண்ணுறதெல்லாம் விட அவர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். ஆக்சுவலாக பவியுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கேம்ஸ் எதுலேயுமே வந்து விளையாடல. ஏன்னா தம்பி பாப்பா இருக்கிறதுனால அவங்கள பார்த்துட்டு பவி வந்து அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் பிருத்வி வந்து வேறு மாதிரி விளையாடிட்டு இருந்தார். ஒரு கேம்ஸ் கூட அவர் விடவே இல்லை. எல்லா கேம்ஸுமே வந்து விளையாடினாரு. ஒரே கேம்ஸை 2-3 தடவைலாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தார். இந்த பால் கேம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ்க்கு ஈக்குவலாக வந்து விளையாடிட்டு இருந்தார். பவியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு விளையாடினாங்கன்னு நினைக்கிறேன். பவி வேறு எந்த கேம்ஸும் வந்து விளையாடல. நான் எல்லாத்தையும் ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இங்கே வந்து 1 hour தான் வந்து பிளானு. இந்த 1 hour முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி 1 ஹவருக்குள்ளே விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பித்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கார் கேம் வந்து இருந்துச்சு. தேவேஷ்க்கு அவங்க அப்பா தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தேவேஷும் அவங்க அப்பா 2 பேருமே சேர்ந்து இந்த கேம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்து சும்மா எல்லாத்தையும் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ஸ்ரதன் வந்து தனியாக உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். வினியாவுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக உட்காந்து அவன் பாட்டு நான் வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருந்தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனை கொண்டு போயிட்டு இந்த கார் கேமில் வந்து விட்டாச்சு. சும்மா தான் வந்து உட்கார வச்சுருந்தோம். அவனுக்கு தெரியுது பக்கத்தில் இருக்கிறது கீர் போடுறது, அதுக்கப்புறம் இது எப்படி தான் சுற்றணும் எல்லாமே தெரியுது. எப்படி இவனுக்கு தெரியுது அப்படின்றது தான் எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் கொஞ்ச நேரம் விளையாட வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த கேம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் இவன் வந்து வண்டி எப்படி ஓட்டுறான் என்னன்னு இவனை மட்டுமே தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவன் அவ்வளோ ஹாப்பியாக வந்து விளையாடிட்டு இருந்தான். நான் வந்து விட்டுட்டேன். சரி ஓகே நீ என்ன வேணால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் டயர்டான உடனே மறுபடியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து ஓட்ட ஆரம்பித்தான். இதே மாதிரி தான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு தெரியுது சைடில் போனால் விழுந்துருவோம், இதெல்லாம் வந்து க்ரிப்பாக பிடிக்கணும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே அவனுக்கு வந்து புரியுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கார் கேம் ஒன்று இருக்கும்ல, அதுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிருத்வி வந்து இறங்கிட்டார். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2 தடவை இந்த கேம்ஸ் வந்து விளையாடி இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லாவே வந்து பண்ணிட்டு இருந்தார். அடுத்ததாக பவியுமே வந்து பண்ணியிருக்கு போல். எனக்கு ஆக்சுவலாக தெரியல, நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் ரேஸ் மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. இதில் தான் வந்து தேவேஷும் அதுக்கப்புறம் வந்து விதுரனும் 2 பேரும் வந்து போனாங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க. விதுரன் பயப்படுவான்னு பார்த்தேன். அவன் சுத்தமாக பயப்படவே இல்லை. அவன் ரொம்ப அசால்ட்டாக வந்து உட்காந்துட்டு இருந்தான். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஎம்மா விஜிபியான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே வந்து நான் போயிருக்கேன். எனக்கு தலையெல்லாம் பயங்கரமாக சுற்ற ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்பவே வந்து பயந்துட்டு தான் வந்து இருந்தேன். ஆனால் விதுரன் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து உட்காந்துட்டு இருந்தான். தேவேஷும் இதில் வந்து இந்த கேம்ஸ் பண்ணதில் அவனுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. வரும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிருத்வி அவர், அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தேவேஷும் விதுரனும், அதுக்கப்புறம் அந்த பிரதீப் தம்பி இவங்க எல்லாம் வந்து பண்ணாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. இதில் வந்து சொன்னாங்க யாராவது ஒரு ஆள் கூட வரலாம் அப்படின்னோடனே, சரி நான் அவரோட போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸும் ஒரு அடல்ட் மட்டும்தான் வந்து அலோடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நான் போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டேன். பிருத்வி சொன்னார், சிஸ்டர் நீங்கள் இன்னொரு காரில் வேணால் உட்காடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சரி அவரோட போகலாம் அப்படின்றதுக்காக தான் பிருத்வி நான் போனேன். எனக்கு இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பிருத்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் கேம் மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது வந்து டைமிங் இருக்கும், இது முடியறதுக்குள்ளே இந்த பால்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போடணுன்னு. ஸ்ரதன் வந்து பாலை பிடுங்கி வச்சுக்கிட்டான். அதில் போடுறானா போடவே மாட்டேங்கிறான். அந்த பாலை கொடுக்கவே மாட்டேங்கிறான். அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து ரொம்பவே வந்து அழ ஆரம்பிச்சிடுறான். கேட்டுகிட்டே இருந்தான், அம்மா பால் அம்மா பால் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து ஃபன்னாக தான் வந்து இருந்துச்சு. தேவேஷ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணான், அது மட்டும் தெரிஞ்சிச்சு. ஸ்ரதனுக்குமே இது எல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தான். இன்னொரு விஷயம் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. லைட்ஸ்லேருந்து அந்த கேம்ஸோட எல்லா கலர்ஸுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்ததுனால அவனுக்கு ரொம்பவே அந்த ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்றத என்னால் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இந்த பைக் கேம் வந்து 2 பேரும் ஸ்ரதனும் தேவேஷ் 2 பேருமே வந்து சும்மா அவனை உட்கார வச்சுருந்தோம். தேவேஷ் தான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வினியாவும் விதுரனும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. விதுரனுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தான். வினியா வந்து அப்பப்போ அவள் ஹாப்பியாக இருக்குது அப்படின்றது வந்து தெரியும். ஆனால் விதுரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சட்டிலாக எல்லா கேம்ஸையுமே வந்து விளையாடணும் அப்படின்னு கொஞ்சம் மெச்சூர்டாகவே இருந்தான் அவன். ஏன்னா விதுரனை வந்து நான் தேவேஷ் ஸ்ரதன் மாதிரி இருக்கும்போது பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அந்த வயசில் இருக்கும்போது அவங்க ஊருக்கு போனாங்க. திரும்ப இப்போ தான் வந்து வந்திருக்காங்க. அடுத்ததாக லாஸ்ட்டு கேமாக வந்து இது விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா 20 ரிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க மொத்தமாக. எல்லாரும் க்யூவில் நின்றுட்டு ஒரு ஒரு ரிங்காக ஒரு ஒரு ஆளாக போட்டோம். ஃபைனலாக யாருமே எதுவுமே போடவே முடியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போகும்போது பசங்க வந்து இதில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் தேவேஷும் விதுரன் வினியா இவங்க எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் 1 மணி நேரம் பிளான் பண்ணி வந்தோம். 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி அடுத்தது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து ஒரு பஃபே சிஸ்டம் தான் வந்து பிருத்வி தான் வந்து புக் பண்ணியிருந்தார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடபழனி முருகர் கோவில் பக்கத்தில் தான் வந்து போயிருந்தோம். அந்த கோவிலுக்குள்ள, அதாவது அந்த என்ட்ரன்ஸ்குள்ள நுழையும் போதே அந்த முருகரோட அந்த கோபுரத்த பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. எனக்கு வந்து இங்க ஹோட்டல் போல அப்படின்னா கண்டிப்பா கோவிலுக்குள்ள போயிட்டு தான் வந்திருப்பேன். பார்த்த உடனே தோணுச்சு கண்டிப்பா முருகர் கோவிலுக்கு வந்து போணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோட்டல் தான் ஆக்சுவலா நாங்க வந்து வந்திருந்த ஹோட்டலு. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பார்பிக்யூ நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்து வரேன். பெருசா ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதெல்லாம் எங்களுக்குமே வந்து பழக்கம் இல்ல. ரொம்ப இல்ல, ரொம்ப ரொம்ப கம்மி தான் ஹோட்டல்ஸ்லாம் போறது. அதுவும் பிருத்வி ஃபேமிலியோட வந்தது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அந்த அந்த அட்மாஸ்பியருமே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ப்ளசண்ட்டா இருந்துச்சு. தேவேஷுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். அவனையுமே இங்க இந்த மாரி எங்கேயும் வந்து கூட்டிட்டுலாம் வந்து வர்றதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வீட்ல தான் வந்து எல்லாமே செஞ்சு சாப்பிடுவேன். ஹோட்டல்ஸ் எல்லாம் அந்த மாரி பெருசா எதுவும் கூட்டிட்டு வர்றதில்ல. அவர் வந்து ஆல்ரெடி டேபிள் வந்து புக் பண்ணியிருந்தாரு. ஃபுல்லாவே வந்து பஃபே சிஸ்டம் தான். இந்த மாரி கபாப்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. அது வந்து அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த மாரி கபாப்ல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதில வந்து ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டனு, அதுக்கப்புறம் வந்து ப்ரான், இந்த மாரி எல்லாமே வந்து இருந்துச்சு. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணேன். நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் சாப்பிடாத எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணேன் அப்படின்னே வந்து கண்டிப்பா சொல்லுவேன். எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாவும் வந்து இருந்துச்சு. தேவேஷ்மே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி வெளியில வந்து சாப்பிடும்போது ரொம்ப நிறையவே வந்து சாப்பிடுவான். அதனால அவங்க அப்பாவுக்குமே வந்து இந்த மாரி சாப்பிடுறதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவருமே வந்து ரொம்ப நல்லா வந்து சாப்பிடுவாரு. பவி வந்து நேத்து தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த மாதிரி பஃபே சிஸ்டம்ல போய் சாப்பிட்டு வந்திருந்தாங்க. அதனால சொல்லிட்டே இருந்துச்சு, "அக்கா நேத்து தான் சாப்பிட்டோம். எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குக்கா, வயிறு ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா கபாப்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, மெயின் டிஷ் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போனோம். பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் கறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி இந்த மாரி எல்லாமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வாத்து கறி எல்லாம் வந்து இருந்துச்சு. ஆக்டோபஸ் இருந்துச்சு. இதெல்லாம் இருந்துச்சு. நான் ஆக்சுவலா அதெல்லாம் ட்ரை வந்து பண்ணல. இது வந்து பார்த்தீங்கன்னா, மட்டன் கிரேவி. பிரியாணிலே வந்து பார்த்தீங்கன்னா, 2, 3 வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம அன்லிமிட்டெட் தான். நம்ம எவ்வளோ வேணா சாப்பிடலாம். நம்ம ஆள் சாப்பிடுற இடத்துல வந்துட்டு அங்க வந்து ஐஸ்கிரீம் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. அவளோட போய் ரொம்ப நேரமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தான். ஃபைனலா அவகிட்ட இருந்து அதுக்கப்புறம் தம்பிய வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸ்ரதனுமே வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே வேண்டாம்லாம் சொல்லல. எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணான். இதில வந்து பார்த்தீங்கன்னா, நூடுல்ஸ் இருந்துச்சு. எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இருந்துச்சு. மட்டன் கறி இந்த மாரி எல்லாமே வந்து இருந்துச்சு. நமக்கு எது வேணுமோ நம்ம வந்து சாப்பிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணேன். ஆனா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து டேஸ்ட் பண்ணேன். மட்டன்லாம் நான் வந்து சாப்பிடலன்னு நெனைக்கிறேன். ஆமா. நான் வந்து கபாப்ல எல்லாமே வந்து ட்ரை பண்ணேன். ப்ரான் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிக்கன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, வெஜ்லேயுமே வந்து இங்க எல்லாமே வந்து இருக்கு. நாங்க வந்து வெஜிடேரியன்ஸ் எதுவுமே வந்து வெஜ் வந்து எதுவுமே ட்ரை வந்து பண்ணல. ஃபுல்லா நான்வெஜ் மட்டும் தான் ட்ரை பண்ணேன். அதிலயே வந்து பார்த்தீங்கன்னா, பன்னீர் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டா இருந்துச்சு. தம்பிக்கு பன்னீர் குடுத்தேன். ஆனா அவன் வந்து பெருசா வந்து சாப்பிடல.
தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன். அவனுக்கு அடிக்கடி டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வந்துடும். அதனால் தங்கம் சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடுங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவன் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் வந்து எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணான். நானுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து டேஸ்ட் பண்ணேன். நான் எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணி வந்து பார்த்தேன். எனக்கு பர்சனலாக ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து இப்படி ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணுறது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனுக்கு வந்து ஒரு ப்ளைன் தோசை வந்து சொல்லியிருந்தேன். அவனுக்கு வந்து அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து ஃபிஷ் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபிஷ் தான் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான். எனக்கு என்னென்னா அவனுக்கு வந்து ஏதாவது அலர்ஜி மாதிரி வந்துருமோ, ஏதாவது ஒத்துக்காமல் போயிடுமோ அப்படின்றது கொஞ்சம் வந்து பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே சாப்பிட்டோம், அதெல்லாம் ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து விட்டுட்டேன். அவருமே அதான் வந்து சொன்னார், அவன் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே கூட இருந்துச்சு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேஸ்ட்ரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் டெசர்ட்ஸ் இது எல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லாத்தையுமே தேவேஷ் வந்து ட்ரை பண்ணா, நான் வந்து ட்ரை பண்ணல. அதுக்கப்புறம் மொஜிட்டோ வந்து இருந்துச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ட்ரை பண்ணோம். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, அடம் பிடிச்சிட்டே இருந்தான். டேய் வேணாண்டா அப்படின்னா கேட்கவே இல்லை. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவன் தான் பாதி வந்து குடித்தான் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு என்னென்னா உள்ள ஐஸ் க்யூப்லாம் வந்து போட்டிருந்துச்சு. மேபி ஏதாவது கோல்டு வந்துருமோ அப்படின்றது ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பிருத்வி வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அவர் வந்து குலோப் ஜாமுன் வித் ஐஸ்கிரீம் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன் சிஸ்டர், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குல்ஃபி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். பிஸ்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்தா குல்ஃபி தான் வந்து சொல்லியிருந்தேன். பிருத்வி வந்து இதை ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு சிஸ்டர், நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னார். என்னால் அதுக்கு மேலே சுத்தமாக சாப்பிடவே முடியல. வயிறு வந்து ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. ஐஸ்கிரீம் எடுக்கும் போதே வந்து ஸ்ரதன் ஆரம்பிச்சிட்டான், அம்மா இது அம்மா அது அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது சளி பிடிக்கும், இது வந்து ஃபீவர் வரும், இந்த மாதிரிலாம் எதுவுமே மேக்ஸிமம் பார்க்குறதில்ல. எல்லாமே எல்லா டைம்லேயுமே வந்து கொடுக்குறது. அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் வந்து கொடுத்து பழகிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு எல்லாமே வந்து செட் ஆகிடும். இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஃபீவர் சில குழந்தைங்களுக்கு வரும்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் அவனுக்கு எதுவுமே ஆகாது. எது கொடுத்தாலுமே வந்து சாப்பிடுவான். எந்த இடத்துல எது கொடுத்தாலுமே வந்து சாப்பிட்ருவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கொடுக்குறதுலையுமே எனக்கு பெருசாக இல்லை. எனக்கு என்னென்னா அந்த மொஜிட்டோ வந்து சாப்பிட்ருந்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐஸ் க்யூப் இருந்துச்சு. அது மட்டும்தான் பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவன் வந்து முக்கால்வாசி அவன் தான் வந்து குடித்தான் அப்படின்றதுனால. ஃபஸ்ட் டைம் வந்து சிப் பண்ணும்போது அவனுக்கு எப்படி உள்ளே முழுங்குறதுன்னு தெரியல. கூலிங்காக இருந்ததுனால வெளியில் துப்பிட்டான். அதுக்கப்புறம் தங்கம் நல்லா உறிஞ்சி குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் சொன்ன உடனே அடுத்தது அதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணான். எனக்கு க்யூட்டாக தான் இருந்துச்சு அவனை பார்க்கும்போது. ஃபைனலாக எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஈவினிங்காக வந்து இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.